Hi, welcome to Yathra's Tarot reading. So இது ஒரு ஜெனரல் ரீடிங், இது யாருக்கு வேணாலும் பொருந்தலாம். இது twenty four hours to three days reading. இது உங்களுக்கு இந்த த்ரீ டேஸ்க்குள்ளே ரெசனேட் ஆகலாம். ஸோ உங்களோட கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களோட கரண்ட் எனர்ஜியில் இப்போ நிறையா வந்துட்டு ஒரு மிஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லாட்டி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. மேபி யாரும் உங்களை ஏதாவது ஒரு விஷயம் உங்ககிட்ட மறைச்சிருக்கலாம், ஏதாவது ஒரு பிஸ்னஸ், ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ஸ் இங்கே இருக்குது. ஏன்னா எனக்கு ரொம்ப டூ டூ நம்பர் கிடைக்கிது. டூ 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 அப்படின்ட்டு நம்பர் ரொம்ப அதிகமாக இருக்குது. டூ டூ நீங்கள் ரெண்டாம் தேதியில் பிறந்திருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் டீல் பண்ணுற ஒரு சில பீப்புளோடைய பர்த்டே டேட் வந்துட்டு ரெண்டாம் தேதியாக இருக்கலாம். ஸோ இங்கே என்ன கிடைக்குதுன்னா ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப், ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப், ஏதோ ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷன்ஸ் இருக்கணும், இல்லாட்டி ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் இருந்தீங்கன்னா உங்கள் பார்ட்னர்ஷிப் வந்துட்டு ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ஸ்னால ப்ராப்ளமாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு ஸ்டக் எனர்ஜியில் இருந்திருக்கீங்க. இது மினுக்கு நிறையா ஏமாற்றங்கள் இருக்கலாம். யாரோ உங்களை சுற்றி உங்களை ஏமாற்றி ஏமாற்றி ஏமாற்றிக்கிட்டு இருக்கலாம். ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், பார்ட்னர்ஸாக இருக்கலாம். ஏதோ ஒரு ஏமாற்றம் நீங்கள் கோத்ரூ பண்ணிட்டு இருக்கீங்க. யாரு கூடயோ இருந்த ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அது இல்லாமல் போச்சு. ஏதோ ஒரு losses, financial losses, relationship losses, ஏதோ ஒரு ஸ்டெபிலிட்டி இது எனக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நினச்சி அது ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடுச்சு. நிறையா டிலே, பேட் கம்யூனிகேஷன், மேனிப்புலேஷன் இப்படின்ற நிறையா சுச்சுவேஷன்ஸில் இருக்கீங்க. அது நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, ஏன் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் கொடுக்குற அளவுக்கு ஒரு பர்சன் உங்ககிட்ட கொடுக்குற மாதிரி எனர்ஜியில் இல்லை. ஓகே, இப்போ தான் ஏதோ ஒரு ஏமாற்றம், ஏதோ ஒரு பேட் சுச்சுவேஷன்ஸ்லேருந்து இப்போ நீங்கள் ரீகவர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் கார்டு சொல்லுது. ஸோ வேறு என்ன உங்களோட கரண்ட் எனர்ஜி? ஓகே, உங்களோட கரண்ட் எனர்ஜி சி இப்போ தான் வந்துட்டு நிறையா கன்ஃபியூஷன், நிறைய நிறையா விதமான ப்ராப்ளம்ஸ். மேபி நீங்கள் ஒரு சுச்சுவேஷன்ஸில் இருந்திருக்கலாம், ஒரு கமிட்மெண்ட்ஸ், ஏதாவது ஒரு ப்ராப்ளம்லேருந்து இப்போ தான் நீங்கள் சார்ட் அவுட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஒவ்வொரு ப்ராப்ளமும் நீங்கள் செட்டில் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அண்ட் இந்த ப்ராப்ளம்லாம் எதனால நடந்துச்சு அப்படின்ற ஒரு தெளிவுக்கு உங்களுக்கு வந்திருக்கும். நிறைய கோபம், இந்த ஒரு சில பர்சன் நம்மளுக்கே அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நிறையா கண்ட்ரோல் இஷ்யூஸ், யாராவது யாராவது உங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிருந்துருக்கலாம். இல்லாட்டி நீங்கள் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிருக்கலாம், அது நடக்கலை அப்படின்ற ஒரு கோபம் இருக்குது உங்களுக்கு. செவன் ஆஃப் கப்ஸ், நிறைய குழப்பம் இருக்குது. இந்த ஒரு சுச்சுவேஷன்ஸில் நம்ம என்ன பண்ணணும், என்ன மாதிரியான டிசிஷன்ஸ் எடுக்கணும் அப்படின்ற இன்னொரு அந்த ஒரு குழப்பம் இருக்குது. இல்லை நீங்கள் ஏற்கனவே ஒரு சில டிசிஷன் எடுத்துட்டீங்க, அந்த டிசிஷன் நம்ம எடுத்தது கரெக்டா அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. ஸோ உங்களுடைய நியர் ஃப்யூச்சர் எனர்ஜி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த த்ரீ டேஸ்க்குள்ளே என்னெல்லாம் நடக்க இருக்குது, என்ன நல்ல விஷயங்கள், நீங்கள் என்ன கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த த்ரீ டேஸ் எனர்ஜி உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? What is manifesting this person? So இந்த த்ரீ டேஸ் வந்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு யாரோ ஒரு சில பீப்புள் மேலே கோவம் வரும். அந்த பர்சன் வந்துட்டு ஏன் அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் சண்டை போட போகணும், இல்லாட்டி சண்டை வரும், நீங்கள் அதை அது ச அந்த பர்சன் கூட பேச வேண்டாம், அந்த சுச்சுவேஷன்ஸ் நம்ம இப்போ போக வேண்டாம், இல்லாட்டி நம்மளுக்கு சரியான கோவம் வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க. ஓகே, இந்த த்ரீ டேஸில். அண்ட் நீங்கள் தனியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் யாரையும் மிஸ் பண்ண போகிறீங்க, மிஸ் பண்ணுறீங்க. அண்ட் இந்த பர்சன் மேபி இது ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நம்ம த நம்மளை தனிமையாக நம்மளை இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்களே, நம்மளுக்கு யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது. ஓகே, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வந்துட்டு தேடிட்டே இருக்கீங்க, பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் அது உங்களால் வந்துட்டு என்ன விஷயம் தெரியல, ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. ஓகே, நிறையா அன்எக்ஸ்பெக்டடாக ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ஸ் நீங்கள் கோ த்ரூ பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் நினச்ச அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்ற ஒரு சில எனர்ஜியில் தான் இருக்கீங்க இந்த த்ரீ டேஸ்லையும். ஸோ கைட் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு தேடி வந்து நான் அதோ இந்த இந்த விஷயத்தை பாரு, இந்த விஷயத்தை நீ வந்து ரியலைஸ் பண்ணணும், நீ இந்த விஷயம் வந்துட்டு மறுபடியும் நீ ரிப்பீட் பண்ணாதான் உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் நீங்கள் அதை கேட்குற மனநிலையில இல்லை. ஓகே, மேபி ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, ஏதாவது ஒரு விஷயம் இந்த பர்ஸ் இது ஒரு சுச்சுவேஷன்ஸ் மேபி ஏதாவது ஒரு உண்மை அது உங்களுக்கு தெரிய வந்திருக்கலாம், இல்லாட்டி யாராவது சொல்லலாம் இந்த ஒரு இந்த ஒரு மூணு நாளில். ஓகே ஓகே வேறு என்ன உங்களுக்கு நடக்க போகுது இந்த த்ரீ டேஸ்? ஓகே, ஸோ என்ன கேட்டிங்கன்னா இந்த ஒரு த்ரீ டேஸில் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். Because maybe நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு சில விஷயம் வந்து இன்னும் நடக்க இருக்கல. நீங்கள் மேபி ஒரு ரிலேஷன்ஷிப் எதிர்பார்க்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு ஆஃபருக்கு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஆஃபர் தான் எனக்கு ஒரு லாங் டேர்ம் ஒரு ஸ்டேபிலிட்டி கொடுக்க போகுது, ஹாப்பினஸ் கொடுக்க போகுது அப்படின்னு நீங்கள் எது நினச்சிட்டே இருக்கீங்க. பட் அது இன்னும் உங்களுக்கு கிடைக்கல, மற்ற ஆளுக்கு கிடைக்கிது எனக்கு கிடைக்கல அப்படின்ற ஏதோ ஒரு கோபம், பொறாமை கூட இருக்குது. ஒரு சில நீங்கள் உங்களால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாத ஒரு சில பொறாமைகள், ஒரு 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 உணர்வு, எனக்கு ஏன் அது கிடைக்கல. அண்ட் ஒரு சில பேர் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு வந்தாலும் இந்த பர்சனை நான் நம்பலாமா, இல்லை இந்த சுச்சுவேஷன்ஸ் எனக்கு ஓகேவா இருக்குமா அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்கு இருக்குது. ஓகே, அண்ட் குட் நியூஸ் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்கன்னா இன்னும் அது சரியாக வரல. இந்த எட்டாம் மாதத்தில் உங்களுக்கு அந்த குட் நியூஸ் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் கம்மியாக இருக்குது. ஸோ உங்களோட இந்த த்ரீ டேஸ்க்குள்ளே இந்த எனர்ஜி எப்படி இருக்குன்னா, நீங்கள் ஏதோ ஒரு சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணணும் அப்படின்ற ஒரு டிசிஷன் பண்ண போகிறீங்க. சி நீங்கள் ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ஸ்லேருந்து மூவ் ஆன் பண்ணணும். நிறையா கவலை, பாஸ்ட்டில் ஏதோ ஒரு விஷயம் உங்களை ரொம்ப அஃபெக்ட் பண்ணிருச்சு. இந்த விஷயம் எது நடந்து இல்லை அப்படின்ற அந்த ஒரு சிச்சு சுச்சுவேஷன்ஸை நினச்சி பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த விஷயத்தை வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பாதிப்பு கொடுத்துருக்கு. அண்ட் அதை விட்டு நீங்கள் இப்போ மூவ் ஆன் பண்ண போகிறீங்க. அதனால தான் வந்துட்டு இப்போது நீங்கள் உங்களுடைய மைண்ட் மைண்டை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறீங்க, உங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோலாக வச்சுக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த சுச்சுவேஷன்ஸை வந்து பேலன்ஸ் பண்ணணும். எனக்கு எமோஷன்னு எனக்கு ஒரு நிம்மதி வேணும் அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்கு இருக்குது. ஓகே, ஸோ உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்ற ஒரு தெளிவு வந்துருச்சு. அதே சமயத்திலும் இந்த சுச்சுவேஷன்ஸ் இல்லை இன்னும் நீங்கள் இருக்க விரும்பலை. சரி, தெளிவு வந்துருச்சு. த ஹை பிரிஸ்டிஸ், அதாவது உங்களோட இன்ச்சுவேஷன் உங்களை கைட் பண்ணுறது உங்களால் ஒரு அளவுக்கு உணர முடியுது. ஸோ இது முன்னிக்கு நம்ம பார்த்துருந்தோம், உங்கள் கைடு உங்களுக்கு புரிய வைக்கிறாங்க மறுபடியும் தப்பு பண்ணாத அப்படின்ட்டு. அண்ட் எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் படிப்படியாக அந்த தேர்ட் டேட்குள்ளே தேர்ட் டேக்குள்ளே நீங்கள் வந்து அதை ரியலைஸ் பண்ணுறீங்க. ஒரு இமோஷன் அண்ட் மென்டல் பேலன்ஸ்க்கு நீங்கள் வருவீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு ஹீலிங் நடக்கும். நீங்கள் ஒரு நிதானமான ஒரு நிலையில் வரும்போது உங்களால் சுயமாக சிந்திக்க முடியும் அப்படின்றதான் அவங்க கைட் சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு மூணு நாளில் நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, நடந்து முடிஞ்ச ஒரு சில விஷயம் கண்டிப்பாக அதை உங்களால் சரி செய்ய முடியாது. பட் அதே சமயத்தில் ஒரு சில பேர் உங்களுக்கு ஏதாவது ஆஃபர் பண்ண வந்தாலும் அதை உங்களால் நம்ப முடியல. எனக்கு ஏன் ஒரு சில விஷயம் நான் எதிர்பார்க்குற மாதிரி எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, நானும் இந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப எஃபர்ட் போடுறேன், பட் என்ன யாரும் அப்ரிஷியேட் பண்ண மாட்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. அதே சமயத்திலும் ஒரு சுச்சுவேஷன் விட்டு நீங்கள் ஸ்டெப் அவுட் பண்ணுறீங்க. இந்த விஷயம் எனக்கு நடக்கலை, பரவாயில்ல, நான் மூவ் ஆன் பண்ணுறேன், நான் வந்து let go பண்ணுறேன், என்னுடைய எமோஷன்ஸ் மென்டல் ஹெல்த் நான் பார்த்துக்க போகிறேன் அப்படின்ட்டு கொஞ்சம் நிதானமாக ஒரு சில விஷயத்தை உங்களுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் இந்த மூணு நாளில் ஒரு சில முடிவெடுக்க போகிறீங்க. ஒரு சில புது பாதையில் ஒரு சில நிதானமான ஒரு நிலையில் இருக்க போகிறீங்க. இதுதான் உங்களுக்கான இந்த த்ரீ டேஸ் ரீடிங். ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும் நம்புகிறேன். And thank you so much for வாட்சிங்.